தமிழ் சின்ன திரையில் வந்து ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிற தொடர் தான் வந்து சிறகடிக்க ஆசை. அதாவது விஜய் டிவியில் வந்து ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிற ஒரு சீரியல் தான். ஸோ அந்த சீரியலில் வந்து இன்றைய எபிசோடில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றத நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நம்மளுடைய முத்துவை நம்பி வந்து பெட்டு கட்டி ஏமாந்துருக்காங்க இல்லையா மீனா, அந்த விஷயத்தை வந்து பூ கட்டுபவர்களிடம் வந்து சொன்னதுமே வந்து அவர்கள் வந்து மீனாவை வந்து கலாய்ச்சி சிரிக்க அப்போது வந்து முத்துவிற்கு வந்து சப்போர்ட் செய்து பேசுகிறார்கள். திரும்பவும் வந்து இன்னொரு முறை வந்து சான்ஸ் தாரம், முத்துவுக்கு போன் போட்டு எப்படி இருந்ததுன்னு கேளு அப்படின்னு சொல்ல, அப்போ மீனாவும் என்ன செய்யிருக்காங்க வந்து போன் பண்ணியிருக்காங்க. ஆசையாக போன் பண்ணேன். அப்போ கே கேட்டதுக்கு முத்து வந்து நானே அவசர அவசரமாக வந்து சவாரி பிக்கப் பண்ண போயிட்டுருக்கேன், போனவை மீனா அப்படின்னு சொல்லி திட்டி விடுறாராம். இதனால் வந்து மீனாவை வந்து திரும்பவும் கலாய்க்க மீனா வந்து பணத்தை கொடுத்து விட்டு அங்கிருந்து கிளம்பி வருகிறார். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து ரோஹிணி வந்து ஒரு துணி கடைக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க வருகிறாராம். மறுபக்கம் வந்து விஜயா வந்து பார்வதியிடம் வந்து அந்த வீட்டில் எனக்கு மரியாதையே இல்லைன்னு சொல்லி புலம்பி பரதநாட்டியம் கிளாஸ் சூடு பிடிக்க வந்து ஒரு மாதம் வந்து ஃப்ரீ என்று சொல்லி ஆட்களை வந்து சேர்க்கலாம் என்ற ஐடியா கொடுக்க ஓசியில் வந்து சொல்லித்தர சொல்றியா அப்படின்னு சொல்லி விஜயா கடுப்பாகிறார். பார்வதியின் கிளாஸ் மட்டும்தான் வந்து ஃப்ரீ, யூனிஃபார்ம் காசு கொடுத்து தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கம்மி விலையில் வாங்கி அதிக விலைக்கு வந்து வித்துடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா சொல்ல விஜயா வந்து நல்ல ஐடியா எனக்கு கடைக்கு கிளம்பி வருகிறாராம். கடையில் வந்து ரோஹிணி கிறிஸுக்கு வந்து ஒரு துணியை எடுத்து விட்டு கீழே இறங்கி வர்றப்போ வந்து விஜயா அவரை பார்த்துட்டு வந்து ரோஹிணி நீ எங்கே அப்படின்னு கேட்க கேட்க வந்து செல்மன் நீங்கள் கேட்ட துணியை வந்து பேக் பண்ணியாச்சு, உங்கள் பையனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கோர்த்து விடுகிறார். விஜயா வந்து விஜயா பையனா என்ன பேசுகிறீங்கன்னு சொல்லி சேல்ஸ்மேனிடம் வந்து சண்டைக்கு போக ரோஹிணி சமாளிக்கிறார். என்னோட கிளைண்ட் பையனுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தால் அதான் மாற்றி சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி விஜயாவை சமாளிக்க வந்து உங்கள் பிள்ளையும் நானே கட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். விஜயா வந்து உடனே வந்து ஓகே சொல்ல ரோஹிணிக்கு வந்து ஆறாயிரத்திற்கும் அதிகமாக வந்து செலவு வைக்கிறாராம். அடுத்ததாக என்னென்னு சொன்னால் வந்து முத்து வந்து காஞ்சிபுரம் பட்டு வந்து புடவையுடன் வீட்டுக்கு வர வந்து மீனா வந்து புடவையை வாங்கி ஒன்றும் சொல்லாமல் வந்து வச்சுட்டு என்ன ஆசையாக வாங்கிட்டு வந்த எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லி முத்தி கேள்வி முத்து வந்து கேள்வி கேட்குறாரா. மீனா வந்து பெசலைட் தோசை வந்து நான் செஞ்சு கொடுத்தேன், நீங்கள் ஏதாவது சொன்னீங்களா, உங்களுக்கு நான் எனக்கு ஐம்பது ரூபாய் நஷ்டம் அப்படின்னு சொல்லி நான் பெட்டு கட்டிய விஷயத்தை வந்து சொல்ல முத்து நீ சுடு தண்ணி வச்சா கூட சூப்பராக தான் இருக்கும், அதை தினமும் சொல்லி சொல்லி காட்டிட்டாவா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஐஸ் வைக்க மீனா வந்து கரைந்து போகிறாராம். பிறகு வந்து முத்து வந்து புடவையை கொடுத்து சாரி சொல்ல அதை வந்து வாங்கி கொண்டு ரூமுக்குள்ளே சென்று விடுகிறாராம். முத்து மீனா நீ வெளியே வர போறியா இல்லை நான் வெளியே போகட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்க அமைதியாக இருக்க மீனா ஒரு கடத்தில் வந்து புடவையை கட்டி கொண்டு வந்து சர்ப்ரைஸ் செய்கிறாராம். பிறகு வந்து இருவரும் வந்து சேர்ந்து செல்வி எடுத்துக்கொள்கிறார்கள். மீனா முத்துவின் புடவை மடிப்பை வந்து சரி செய்வது அவரை கூல் செய்கிறாராம். இத்துடன் வந்து இன்றைய சிறகடிக்க ஆசை சீரியல் எபிசோட் முடிவடைகிறது.